ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு ஆபத்து ஒரு பெண்ணால் ஏற்பட போகிறது என்பதை உனக்கு முன்கூட்டியே உணர்த்துவதற்காகத்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி வந்திருக்கின்றேன். அது யார் என்று உனக்கு கைகாட்டி விட்டால் அதிலிருந்து நீ தப்பித்து கொள்வாயல்லவா? அவர்களிடத்திலிருந்து தேவையில்லாத பேச்சுக்களை நீ வளர்க்காமல் நீங்கி விடுவாயல்லவா? அதற்காகத்தான் அப்பன் உன்னை எச்சரிக்கைப்படுத்துவதற்காக உன்னிடத்தில் பேச இப்பொழுது ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே,
கணவனை இழந்த பெண்
அவள் உன் குடும்பத்தில் இல்லை, சற்று தொலைவில் இருக்கின்றாள். எப்பொழுதுமே நீ அவளது கண்ணில் பட்டு கொண்டிருக்கிறாய். நீ எங்கே சென்றாலும் அவளை தாண்டித்தான் செல்ல வேண்டியதாக இருக்கிறது. அவளுடைய பார்வைகள் உனக்கே சில சமயங்களில் வித்தியாசமாக தோன்றலாம். நம்மை ஏன் இவள் இப்படி பார்க்கிறாள் என்று நீ எத்தனையோ முறை நினைத்திருக்கிறாய். ஆனால் நீ பேச்சு கொடுத்தாயானால் உன்னிடத்தில் தங்கமாக பேசுவார்கள். அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளில் நாம் அப்படியே மயங்கி விடலாம். அந்த அளவிற்கு அவர்களது பேச்சில் இனிமை இருக்கும். ஆனால் அவர்களது மனதோ சுத்தம் கிடையாது என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய காலம் வந்துவிட்டது. அவர்கள் உன்னிடத்திலிருந்து கேட்டு தெரிந்து கொள்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதற்காக அல்ல. நீ எல்லாம் இப்படி மகிழ்ச்சியாக வாழ்கிறாயே, உனக்கெல்லாம் நல்ல வாழ்க்கை அமைந்து விட்டதே என்றுதான் அவர்கள் மனதிற்குள் உன்னை பற்றி எதிர்மறையான சிந்தனைகளை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்றவர்களிடத்தில் எப்பொழுதுமே நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, அவர்கள் உன்னிடத்தில் இருக்கின்ற சில விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு எதிர்காலத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகளை எல்லாம் கொடுத்து விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. என் தங்கமே, அவளுக்கு வேறு வேலையே இல்லாமல் எப்பொழுதும் உன்னையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களிடத்தில் இப்படி ஒரு எண்ணம் இருக்கிறது என்பதை நீயாக உணர்ந்து விட்டாயானால் இவர்களிடத்தில் பேச்சு கொடுக்காமல் நீ ஒதுங்கி இருக்க வேண்டும். என் பிள்ளையே, எதிரியை கூட ஏதாவது ஒரு சமயத்தில் மன்னித்து விடலாம். ஆனால் துரோகியை ஒரு நாளும் மன்னிக்க முடியாது அல்லவா? நம்மிடமே நன்றாக பழகிவிட்டு எல்லா விஷயங்களையும் கேட்டு தெரிந்து கொண்டு அதன் பிறகு முதுகில் குத்துவது துரோகிகளின் குணம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் வார்த்தைகளை கேட்டு இனிமேலாவது இவர்களிடத்தில் நீ பேச்சு கொடுப்பதை நிறுத்திவிடு. உன்னை பற்றி மற்றவரிடம் எப்படியெல்லாம் பேசுகிறார்கள் என்பதை நீ அறியவில்லை. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் சந்திக்கின்ற எல்லோருமே நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது.
எதிர்மறையாக சிந்திக்கக்கூடியவர்கள்தான் அதிகம் பேர் இருக்கின்றார்கள். ஆனாலும் சில நல்ல உள்ளங்கள் இருக்கிறார்கள் என்பதையும் உன் அப்பன் நான் மறுக்கவில்லை. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை எப்படி சென்று கொண்டிருக்கிறது, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்படி மகிழ்ச்சியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதையெல்லாம் இவர்கள் நன்றாக தெரிந்து கொண்டு விட்டு இவருக்கு மட்டும் வாழ்க்கையில் எப்படி நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று உன்னை பற்றியே அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நீ நன்றாக இருக்கக்கூடாது என்று வாய்க்குள் எப்பொழுதுமே முனகிக் கொண்டும் இருக்கிறார்கள். தூரமாக வரும் பொழுது உன்னை சபிக்க விட்டு ஒன்றுமே தெரியாத நல்ல பிள்ளை போல உன்னிடத்திலே பேசிக் கொண்டிருப்பார்கள். என் பிள்ளையே, இவர்களால் நீ சந்தித்து விட்ட பிரச்சனைகள் எல்லாம் ஏராளம். உன்னுடைய குடும்பத்தில் சில காலமாக வருகின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் இவள்தான் முக்கிய காரணமாகவும் இருக்கிறார்கள். அவர்களுடைய குணங்களை வைத்து நீ யார் என்று இப்பொழுதே அறிந்திருப்பாய் அல்லவா? என் பிள்ளையே, இதற்கு பிறகாவது நீ சுற்றி இருப்பவர்களிடத்தில் நீ நன்றாக இருந்தாலும் நான் நன்றாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்றெல்லாம் நீ சொல்லிவிடாதே. எதற்காகவென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் அவர்களுக்கு தெரியாது. ஆனால் நீ சந்தோஷமாக இருப்பதை மட்டுமே நினைத்து அங்கே பொறாமைப்பட்டு உன் மீது கண் திருஷ்டியை போட்டு விடுகிறார்கள். அதற்கு பிறகு உனக்கு கிடைக்கின்ற சின்ன சின்ன சந்தோஷங்களும் நல்ல விஷயங்களும் கூட உனக்கு நடக்காமல் துன்பங்களையே கொடுக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய நல்ல நிலைமையை இவர்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இல்லை. அதனால் இவர்களிடத்திலிருந்து நீ சூட்சுமமாக தப்பித்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை பற்றிய விஷயங்களை எல்லாம் இவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளாதே. இவர்கள் உன் வாழ்க்கையை கெடுப்பதற்காக சில வேலைகளை செய்யத் தொடங்கிவிட்டார்கள். என் குழந்தையே, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உன்னை சார்ந்தவர்களிடத்தில் நீ கேட்டு தெரிந்து கொண்டால் உண்மை உனக்கு நன்றாக புரியும். ஏனென்றால் எப்பொழுது வேண்டுமானாலும் உன்னுடைய இல்லத்தில் பூகம்பம் வெடிக்க தயாராக இருக்கிறது. எப்பொழுது வேண்டுமானாலும் நீ அவரிடம் பேசிய விஷயங்களை உன் இல்லத்தில் இருப்பவர்களிடத்தில் அவர் பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறார் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஒருவரிடத்தில் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டு மற்றவரிடத்தில் தேவையில்லாத சண்டைகளை மூட்டிவிட இவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்றால் இவர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள். அதனால் இனி உன்னுடைய ரகசியங்களை எல்லாம் நீ ரகசியமாகவே பாதுகாத்து வைத்திருந்தாலே போதும். யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கு ஏற்படாது. என் அன்பு பிள்ளையே, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் எழும்பொழுது நீ அதிகமாக எதையும் பேசிவிட வேண்டாம். உன் வாழ்க்கையில் இவர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை இந்த கருப்பண்ணசாமி நானே உனக்கு தீர்த்து வைக்கிறேன். அதற்கு உன்னிடத்தில் உண்மையையும் நேர்மையையும் அமைதியையும் நீ கடைபிடிக்க வேண்டும். உனக்கு பாதுகாவலாக இந்த கருப்பண்ணசாமி நான் இருக்கும் பொழுது யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது என்பதை புரிந்து கொள். அதுபோல உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை ஏற்படுத்த நினைத்த அவர்களை நான் ஒரு நாளும் விட்டு வைக்க மாட்டேன். தகுந்த பாடத்தை நிச்சயமாக புகட்டி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மற்றவர்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நீ சிந்திக்கின்றாய். அவர்கள் தனிமையில் இருக்கிறார்கள், மிகப்பெரிய கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்திருக்கிறார்கள். நாம் அவர்களுக்கு ஏதாவது ஆறுதலாக சில வார்த்தைகளை பேசுவோம் என்ற நல்ல எண்ணத்தில்தான் நீ அவர்களிடத்தில் பழகினாய். ஆனால் அவர்களுடைய எண்ணங்கள் எப்படி திரும்பி இருக்கிறது என்பதை நீ சற்று சிந்தித்துப் பார். பிள்ளையே, நீ என்னதான் நல்லதை செய்தாலும் உன்னை குறை சொல்வதற்கும் உன்னை அவதூறாக எண்ணி பேசுவதற்கும் இங்கே நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள். இவர்களையெல்லாம் நீ ஒரு நாளும் கண்டுகொள்ளாதே. உன்னுடைய வெற்றி பாதை, உன்னுடைய வெற்றி பயணம், உன்னுடைய ஆசைப்பட்ட வாழ்க்கையை நன்றாக வாழ வேண்டும். அதை நோக்கி மட்டுமே உன்னுடைய எண்ணங்களும் செயலும் இருந்தால் போதும். இவர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை இந்த கருப்பண்ணசாமி நானே முன்னின்று நடத்தி கொடுத்து அவர்களுக்கான தண்டனையையும் உனக்கான தெளிவையும் நான் கொடுத்து விடப் போகிறேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.